வணக்கம், dollar city news. திருப்பூர்ல இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நிறைய எம்பிக்கள், மேயர், துணை மேயர், தொழில்துறையினர் எல்லாருமே சேர்ந்து அழகா ஒரு மீட்டிங் இன்னைக்கு சந்திப்பு கூட்டத்தை திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தை நடத்தியிருக்காங்க. அதுல நிறைய முன்னேற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தொழில்துறையினர் ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சி. அது அடுத்த கட்டத்துல எப்படி இருக்கு, இது சம்பந்தமா திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர் சங்கமான teama அமைப்பின் சங்க தலைவர் மிஸ்டர் mp முத்துரத்னம் சார் நம்ம கூட லைன்ல இருக்காரு. அவரோட கருத்து கேட்கலாம். சார், இன்னைக்கு மீட்டிங் எப்படி நடந்துச்சு, அதோடைய கருத்துக்கள் என்ன, எந்த மாதிரி முன்னேற்றங்கள் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் விலாவாரியா நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
வணக்கங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருப்பூர்ல வந்து திருப்பூர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த ஜவுளித்துறையே பாத்தீங்கன்னா நூல் விலை ஏற்றத்தினால வந்து பெரிய அளவு பாதிச்சிருக்குங்க. திருப்பூர் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பின்னலாடை தொழில் நம்பிய மாவு இந்த ஊரு. இந்த ஊருடைய தொழிலை வந்து முடங்கும் அபாயத்தில் இன்னைக்கு இருக்குது. அதை மீட்டெடுக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து அனைத்து அமைப்புகளும் அனைத்து சேர்ந்த எம்பிக்கள் erode, திருப்பூர், pollachi, karur, coimbatore அஞ்சு எம்பிகள் தலைமையிலுமா, திருப்பூருடைய மேயர், துணை மேயர் தலைமையிலுமா, அதே மாதிரி ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் ராஜா சண்முகம், முன்னாள் சங்க தலைவர் சக்தி தலைமையிலுமா இன்னைக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு முழுமையா வந்து இந்த மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்கை வந்து நம்மளுடைய தொழில் வந்து எந்த அளவு பாதிச்சிருக்கு நூல் விலையேற்றத்தினால, இதை எப்படி கட்டுக்குள் கொண்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்தோம். அரசு, மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு விலை மட்டுமே வந்து நூல் விலை கம்மியாகிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. நூல் விலை கம்மியா இருக்காத வந்து இறக்குமதி, பஞ்சு இறக்குமதி வரி வந்து பதினோரு பர்சன்ட் வந்து கிட்டத்தட்ட எல்லா அமைப்புகளுடைய கோரிக்கையை எடுத்து மத்திய அரசு வந்து அதை வந்து தள்ளுபடி பண்ணாங்க. இருந்தாலும் தள்ளுபடிக்கு பின்னால பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி பாத்தீங்கன்னா திடீர்னு நாற்பது ரூபாய் கிலோ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த சூழல்ல வந்து பார்க்கும்போது திருப்பூர் ஒட்டுமொத்த திருப்பூரே வந்து குழம்பி போய் எல்லாம் ஒரு பெரிய ஒரு டென்ஷனா திருப்பூர் தொழில்துறைகள் இருந்தாங்க. அதுதான் வந்து அவசர கூட்டத்துக்கு போட்டாங்க. அவசர கூட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா erode, karur, சேலம், திருப்பூர் எல்லா அனைத்து ஜவுளி தொழில் நம்பியுள்ள மாவட்டங்கள் சேர்ந்த அமைப்புகள் எல்லா அமைப்புகள் சேர்ந்தாங்க, நல்லா ஒன்று சேர்ந்தோம். அந்த அந்த ஒற்றுமை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் முறையா வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அமைப்புகள் எல்லாம் ஜவுளி அமைப்புகள் ஒன்று சேர்ந்தது ஃபர்ஸ்ட் டைம். அதே மாதிரி திருப்பூர் அனைத்து அமைப்புகள், சாப்போக்கு அமைப்புகள், மற்ற சங்கங்கள், டி teama எல்லா சங்கங்களும் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு வந்து எம்பியுடைய தலைமையில வந்து ஒரு விவாத விவாதம் அந்த பஞ்சு மூணு ஏற்றத்தை.
அதுக்கு வந்து அனைத்து எம்பிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முழு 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 மூச்சுடன் நாங்கள் வந்து இங்கிருந்து உங்களுக்கு தேவையான எல்லா வகையான ஒரு சப்போர்ட்டாக நாங்கள் பண்ணுவோம் அப்படி மாதிரி எல்லாமே வாக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த எம்பியுடைய வாக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்குது. கண்டிப்பா வந்து நூல் விலை கம்மியாகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு பண்ண தீர்மானத்துல பஞ்சு ஏற்றுமதியும் நூல் ஏற்றுமதியும் முழுமையாக பண்ணணும், பஞ்சு பஞ்சை வந்து அத்தியாவசிய பட்டியல் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்துக்கு கொண்டு வந்தோம். அதுக்கு மேல ஒரு முக்கியமான தீர்மானம் என்ன அப்படின்னா, பஞ்சு விலை வந்து நாற்பது ரூபாய் கிலோ கொண்டாந்து ஏற்றிருக்காங்க. அதை வந்து நூற்பாலைகள் வந்து உடனடியா வந்து அதை குறைக்கணும் அப்படிங்கிறது நாங்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறோம். கண்டிப்பா வந்து நூற்பாலைகள் இதை புரிஞ்சு செய்வாங்க செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அந்த இரண்டு ஒரு நாள் தெரிஞ்சு தெரியும் கண்டிப்பா.
நல்லது சார். இப்போ அந்த வேலை நிறுத்தம் ஐந்து நாள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்களே, அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
இல்ல வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தொழிலை மீட்டெடுக்கிறதுக்கும் தொழிலுடைய பாதிப்புக்காக வந்து நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா மே ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அவசர கூட்டம் காயத்ரி ஹோட்டல்ல அந்த அவசர கூட்டத்துல முடிவெடுக்கப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா தொழில் தொடர்ச்சியா வந்து நாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் உண்ணாவிரதம் ரயில் மறியல் எல்லாம் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களும் karur லையும் பண்ணாங்க, சேலத்துலையும் பண்ணாங்க, erode லையும் பண்ணாங்க. ஆனா வந்து அந்த பாதிப்பு வந்து மத்திய அரசுக்கு வந்து கடுகளும் போய் சேரல. அதனால வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து ஐந்து நாட்காக ஆறு நாட்கள் பண்ணலாம், பதினாறு டு இருபத்தி ஒண்ணுல வந்து முழு வேலை நிறுத்தம் பண்ணலாம் நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். ஆனா வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சில அமைப்புகள் மற்ற அமைப்புகளுடைய வாதங்களையும் நான் விட்டுட்டோம். அந்த ஆறு நாளுங்கிறது வந்து முதல்ல தொழில் பாதிச்சிருக்கு, மீண்டும் வந்து ஒரு பாதிப்பு கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கோரிக்கை. அந்த அடிப்படையில வந்து எடுத்த ஒரு மனதாக வந்து பதினாறு பதினேழுங்கிறது வந்து முழுமையான திருப்பூரை வந்து முழுமையான வேலை நிறுத்த போராட்டத்தை வந்து நாங்கள் ஒட்டுமொத்த அமைப்போடு சேர்ந்து erode, karur, சேலம் எல்லாமே சேர்ந்து அறிவிச்சிருக்கிறோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து தொழிலை மீட்டெடுப்பதற்கு தான் நான் போராட்டம் பண்றோம், தொழில் அழிப்பதற்கு இல்லை. ஆனா வந்து நிறைய ஏற்றுமதியாளர்கள் நிறைய இருக்கு. ஒரு வாரம் போது ரொம்ப பாதிப்பு வந்துரு அப்படிங்கிற மாதிரி நிறைய உடைய கோரிக்கைகளை நம்ம வந்து அதை ஏற்று இதை வந்து இரண்டு நாளாக நான் பண்ணிக்கிறோம். பதினாறு பதினேழுங்கிறது முழு அடைப்பு திருப்பூர் மட்டுமல்ல, அதை சேர்ந்த erode, coimbatore, பள்ளிப்பாளையம், சேலம், இப்படி எல்லா ஜவுளித்துறை எங்க தமிழ்நாட்டில் இருக்கணும் அனைத்து மாவட்டங்களை சேர்ந்த ஜவுளி மேன்மையாக மாவட்டங்கள்ல வந்து இந்த இரண்டு நாள் பதினாறு பதினேழுங்கிறது வந்து முழு வேலை நிறுத்த போராட்டம் வந்து அறிவிச்சு
அதாவது அந்த இரண்டு நாட்கள்ல வந்து உங்களுடைய நிறுவனங்களை மூடப்பட்டிருக்கும், உற்பத்தி நிறுத்தம் நட- நடக்கும், அந்த மாதிரி தானே பிளான் பண்ணியிருக்கீங்க?
அந்த மாதிரிதான் வந்து பிளான் வச்சிருக்கோம்.
சரி, வேற ஏதாவது ஊர்வலம், போராட்டம், ஆர்ப்பாட்டம் அந்த மாதிரி
இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லை. அதுக்கு மேல வந்து எங்க திருப்பூரை சார்ந்த ஜவுளித்துறை சார்ந்த மாவட்டங்கள்ல வந்து மற்ற அமைப்புகள், வர்த்தக அமைப்புகள், மற்ற அமைப்புகள் வந்து அவங்க அதுக்கு அதை வந்து அவங்க மனநிலையிலே நம்ம விட்டுருச்சு. இது ஒரு போராட்டங்கள் வந்து மக்களுக்கு எந்த அளவு தொந்தரவு இல்லாம நம்மளுடைய பாதிப்பு அரசுக்கு தெரியப்படுத்துறதுக்கு போராட்டம் பண்றோம். அதால வந்து முழு கவ கவனத்துடன் வந்து மக்களை பாதிக்காத அளவு இந்த தொழிலை வந்து என்னுடைய பாதிப்பு அரசுக்கு, மத்திய மாநில அரசுக்கு தெரியப்படுத்துறதுக்கான கவன ஈர்ப்பு போராட்டமாக தான் நாங்கள் இதை அறிவிச்சிருக்கோம்.
நல்ல விஷயம் சார், நல்ல விஷயம் நடந்திருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி இந்த எம்பிக்கெல்லாம் கூப்பிட்டு மீட்டிங் நடந்தது இல்லை, இதான் முதல் முறை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. முதல் முறையா இந்த மீட்டிங்க்கு வந்த அந்த புதுசா வந்திருக்கிற எம்பிக்கள் திருப்பூரோட பிரச்சனை கேட்கும்போது அது அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு அவங்க காமிச்ச அந்த ஒத்துழைப்பு எப்படி இருந்துச்சுங்க?
அந்த எம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் mp அப்படின்னா அண்ணன் சுப்ராயன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிலில் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து இந்த தொழில் தொழிற்சங்கத்துல இருந்து அவர் mp ஆனவர். அவர் நம்ம நம்ம தொழிலுடைய சிரமங்கள் நல்லா புரிஞ்சுட்டாங்க. அதே மாதிரி karur அப்படின்னாவே karur ல வந்து பார்த்தீங்கன்னா ஜவுளி தொழில் சம்மந்தப்பட்டது அந்த மாவட்டம். அங்க இருக்கிற mp அவங்களும் வந்து நல்லாவே வந்து தொழில் பத்தி தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி erode mp வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா erode அப்படின்னாவே ஓவன் அப்படி மாதிரி மு முழுக்க முழுக்க இந்த கார்மெண்ட் இந்த ஜவுளி தொழில் நம்பியுள்ள மா மாவட்டம் erode. அந்த எம்பியும் வந்து எல்லாமே தொழில் பத்தி தெரிஞ்சுவீங்க. coimbatore mp அதே மாதிரிதான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீண்ட நாளா நீண்ட காலமா வந்து mp இருந்திருக்காங்க. இந்த தொழிலுடைய பாதிப்பு நல்லா அவருக்கு நல்லா உணர்வுபூர்வமா தெரியுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா pollachi mp வந்து பார்த்தீங்கன்னா அவர் திருப்பூர்ல வந்து இந்த வணிக கம்பெனி, அதாவது வந்து பின்னலாடை தொழில் பண்ணிட்டு இருக்கிறவர். அவரும் வந்து இந்த தொழில் வந்து நூறு பர்சன்ட் இந்த தொழிலுடைய பாதிப்பு செஞ்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்பிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து அது வந்து இன்சியலா இருந்தாலுமே இந்த தொழில்துறை சேர்ந்தவர்கள் இந்த மாவட்டங்களுடைய மக்களுடைய சேர்ந்து பயணிக்கிற எம்பிகள். அதனால வந்து அவங்க வந்து இந்த தொழிலுடைய கஷ்டங்களை உணர்ந்து இதுக்குண்டான தேவையான சப்போர்ட் பார்லிமெண்ட்டும் சரி, இல்லை தமிழ்நாட்டில் வந்து முதல்வர்கிட்ட சரி, எல்லா இடத்துலையும் வந்து நாங்கள் முன்னாடி வந்து தொழில் குரல் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம திருப்பூர் சார்ந்த மேயர் அவர்கள் பார்த்தீங்கன்னா மேயர் தேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் முழுமையாக தொழில் தெரிஞ்சு தொழில் இருந்தவர். அதே மாதிரி அண்ணன் துணை மேயரும் வந்து பார்த்தீங்கன்னா அவரு அவரும் தொழில் எல்லாமே தொழில் சம்பந்தப்பட்டவங்க. அதனால வந்து இது ஒரு வழி அப்படிங்கிறது அவங்க எல்லாமே நல்லா உணர்ந்து இது இந்த பாதிப்புல வந்து நம்ம திருப்பூர் தொழிலும் தொழிலாளர்கள் மீட்டுக்கணும் அப்படிங்கிறது ஒருமத்த குரலா வந்து எல்லாருமே ஒழிக்கிறோம். இப்போ mp அப்படிங்க இல்லாம இந்த தொழில் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற இதுல வந்து இந்த தொழிலுக்கு வந்து ஒரு ஒரு நம்பிக்கை வர மாதிரி அவங்க வந்து நம்மளுக்கு இன்னைக்கு வந்து போனது பேசுறதெல்லாம் இருக்கு. கண்டிப்பா வந்து இந்த இருக்கிற இந்த கஷ்டத்துல வந்து மீண்டு வரக்குண்டான வாய்ப்பு நூறு பர்சன்ட் இருக்கு. அதே மாதிரி நமது முன்னாள் tea அமைப்பு தலைவர் சத்தியவேலன் அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இந்த தொழிலுடைய பாதிப்பை வந்து உணர்ந்து அவரும் வந்து முன்கு அது அதாவது அவரும் வந்து இதனுடைய பாதிப்பு பாதிப்பு முழுமையா உணர்ந்திருக்காரு. அதனால வந்து அவரும் உடைய ஈடுபாடு ராஜாஸ் எல்லாமே ஒருமத்து ஒருமத்து குரலா தான் இன்னைக்கு ஒழிச்சுது. இதுல வந்து எந்த வேற்றுமையும் இல்லை. தொழிலை பாதுகாக்கணும், இந்த திருப்பூர் ஜவுளி தொழிலை வந்து காத்திட வேண்டும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட இன்னைக்கு எங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா வந்து ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
அருமை சார், சூப்பரா நீங்க வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. இப்போ வந்து அந்த பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அந்த வேலை நிறுத்தம் அனௌன்ஸ் பண்ண சமயத்துல இது நடக்காது, இது நடக்கிறதுக்கு விட மாட்டாங்க, பிசிபிசித்துரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்கள் வந்து ஒரு வதந்தி மாதிரி வந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் நிரூபிக்கிற மாதிரி இப்ப நாலு நாள் அப்படிங்கிறது கம்மியாகி ரெண்டு நாளா குறைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு நாளும் நடக்குங்களா, இல்ல இது ரெண்டு நாளுக்கும் ஏதாவது வந்து ஒரு காரணங்கள் வருங்களா? இதை பத்தி உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன?
இல்ல, இது இது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுமதி அமைப்புகளும் உள்நாட்டு வர்த்தக அமைப்புகளும், அதாவது டி teama சைமா அனைத்து ஜாப் ஒர்க் அசோசியேஷனும் அனைத்து அரசியல் பிரமுகர்களும் அவைகளுடைய இது வந்து ஒரு இறுதியான உண்மையான இது வந்து இதை அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து எந்த ஒரு உதட்டளவு இல்லாம உள்ளத்தளவு இந்த இந்த இரண்டு நாள் வேலை நடைபெறும். இது ஏன்னா அப்படின்னா அந்த மாற்று வேறுபாடுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அமைப்புகள் வந்து ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லா அமைப்பும் சேர்ந்து சொன்னாங்க. நாம teama வந்து பாத்தீங்கன்னா தொழிலையும் தொழிலாளர்களையும் காப்பாத்துறதுக்கு தான் நாம வந்து பதினாறு இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி நம்ம அறிவிச்சோம். ஆனா வந்து அது வந்து பாத்தீங்கன்னா சில பேர் ஏற்றுமதியாளர்கள் நிறைய இருக்கு. இந்த காலகட்டத்தில் நாம வந்து கொரோனா காலம் முடிஞ்சு இப்ப நம்ம தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த டைம்ல வந்து ஒரு வாரம் அப்படிங்கிறது வந்து பெரிய பாதிப்பு வரும் அப்படின்னு ஒரு சொன்ன அந்த சில கோரிக்கையினால வந்து அதை ஆய்வு செஞ்சுதான் வந்து இந்த பதினாலு பதினேழுங்கிறது வந்து உறுதியாக்கப்பட்டது. இதுல வந்து கடுகளவும் யாருமே வந்து இதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. இது எல்லாரும் முன் எல்லாரும் மனதார முன் வந்து இந்த தொழில் காப்பாற்ற காப்பாற்றணும் அப்படிங்கிற மனநிலையில தான் வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து இதை முடிவு பண்ணிருக்கோம்.
அற்புதம் சார், அருமையான விஷயம். இன்னொரு கேள்வி, அன்னைக்கு வந்து பின்னாடி நிறுவனங்கள் மட்டும் உற்பத்தி நிறுத்த போராட்டம் பண்ண போறீங்களா? அந்த ரெண்டு நாள் வந்து திருப்பூர்ல இருக்கக்கூடிய மற்ற எல்லா வணிக நிறுவனத்தையும் உங்க ஒத்துழைப்பு கேட்க போறீங்களா? தியேட்டர்ஸ், நகைக்கடைகள், ஹோட்டல்ஸ், அதை பத்தி உங்க அபிப்பிராயம் என்னங்க?
இல்ல, இது வந்து எப்படின்னாங்க, முழுக்க முழுக்க வந்து பின்னலாடை உற்பத்தியாளர்கள், அதை சார்ந்த dyeing, knitting, combating, printing, embroidering, Raja button எல்லாம் ரைசிங் எல்லாமே அதான் முழுமையா முழுமையா ரெண்டு நாள் நிறுத்தப்படுங்க. அதுக்கு மேல வந்து இந்த வணிகம், கோல்டு, ஜுவல்ஸ் இப்படி எல்லாம் சொல்றீங்க. அவங்க வந்து இந்த திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பின்னலாடை இல்லைனாலே ஒரு பொட்டியில கூட வியாபாரம் இருக்காது, ஒரு tea கடையில கூட வியாபாரம் இருக்காது. இது வந்து அவங்க வந்து இந்த தொழிலுடைய இன்னைக்கு இருக்கிற ஒரு மோசமான நிலையை வந்து அவங்க அந்த அமைப்புகள் முடிவு பண்ணி ஆதரவு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா நாங்க வரவேற்போம். நாங்க யாரையும் போய் வந்து வற்புறுத்தி வற்புறுத்தி ஒரு போராட்டம் பண்ற பண்ண பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நாங்க ஒரு இறுதியா இருக்கிறோம். ஒரு உணர்வுபூர்வமா வரணும். இந்த திருப்பூர் திருப்பூர்ல இருக்கிற அனைத்து மக்களுடைய ஒத்துழைப்போட தான் தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு எல்லாத்தோடைய நூறு பர்சன்ட் மன, அதாவது நூறு பர்சன்ட் மன முழுமையான மனதுடன் வந்தால் மட்டுமே நாங்கள் இதை வந்து நாங்கள் எடுத்து செய்வோம். எங்களை இப்போ பொறுத்தவரை நாங்கள் தொழில்துறைகள் சார்ந்தவர்கள் மட்டும் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். அடுத்த கட்டம் அதிக முடிவு அந்த திருப்பூர் மேல உள்ள அக்கறை, இந்த திருப்பூர் தொழில் எண்ணத்துல அதை யாரு பண்ணாலும் ஆதரவு கொடுத்தாலும் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும்.
நன்றி சார், நல்ல சிறப்பான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. நிச்சயமா வந்து நிறைய பேருக்கு அந்த குழப்பங்கள் நீங்கி இருக்கும். நிச்சயமா உங்களோட கோரிக்கை நிறைவேறி உங்களுக்கு வந்து இதுல சிரமங்கள்லாம் நீங்கி உங்க தொழிலும் உங்களுடைய சார்ந்த தொழிலாளர்களும் தொழில் துறையிலும் சிறப்பாக இருக்கிறதுக்கு dollar city news சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல
இன்னும் இன்னொரு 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 முக்கியமான நான் ஒன்று சொல்றேங்க. திருப்பூர்ல பாத்தீங்கன்னா பிரிஞ்சு எல்லாம் பிரிஞ்சு ஒவ்வொரு அமைப்புகள் இருந்த கா இப்ப கொஞ்ச காலமா வந்து திருப்பூர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒரு கொள்கைகள் அப்படி மாதிரி இருந்தது. இன்னைக்கு நடந்த இந்த ஒரு மீட்டிங்ல எல்லா அமைப்புகளும் ஒன்றிணைந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையோட தான் அன்னைக்கு வந்து இது நடந்தது. அதுக்கு நம்ம திருப்பூர் நோக்கி வந்த எம்பிக்கள், கோவை மாவட்டத்தில் எம்பிக்களுக்கு திருப்பூர் மக்கள் சார்பாகவும் தொழிலாளர் தொழிற்சங்க சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார். உங்க கோரிக்கை நிறைவேறுவதற்கு dollar city news தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டா இருக்கும். முன்னாடியே அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி சார், வணக்கம்.
நன்றி, நன்றி.